Hi friends, welcome to Sathya's kitchen vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ரெசிபி ஒரு லஞ்ச் ரெசிபி, நெய் சோறு, Ghee rice. ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சரி வாங்க, இது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நெய் சோறு செய்கிறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ஒரு பவுல் பூண்டு எடுத்திருக்கேன், 3/4 பவுல் இஞ்சி எடுத்திருக்கேன், 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 4 பட்டை. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டு தான் ரைஸ்க்கு நல்ல டேஸ்டியை கொடுக்கும். நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு 4 or 5 ஆனியன்ஸை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை எடுத்திருக்கேன். அப்புறம் நெய் ஒரு 5 to 6 spoon தேவைப்படும். ரைஸ் பார்த்திங்கன்னா 4 டம்ளர் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் சொல்கிற அளவில் செஞ்சிங்கன்னா ஒரு 6 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா 2 இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, கல்பாசி 2 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நல்லா டேஸ்டியான Ghee rice நம்ம தயார் செஞ்சிடலாம். கீ ரைஸ்க்கு பட்டை இலைலாம் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும்.
நல்லா வதக்கிக்கங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆனியனை இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்குன்னு தனியாக எந்த காரமும் சேர்க்க போகிறதில்ல. இந்த Ghee rice வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுதோட காரத்தில் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனியன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌனில் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ இந்த ஆனியனுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ரெசிபி ஈஸியாக நீங்கள் தயார் செஞ்சிடலாம். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு வாசமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்திங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 4 கப் ரைஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நான் வந்து 4 கப் தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரைஸ் வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும்.
நல்லா பொல பொலன்னு அரிசி வெந்து வந்தால் தான் அது வந்து Ghee rice வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த ரைஸ்க்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் மட்டும் விடணும். இந்த தண்ணி அளவும் விசிலும் கரெக்டாக இருந்தால் தான் ரைஸ் நல்லா வெந்து வந்திருக்கும். ரைஸ் வெந்து வந்துடுச்சு. நம்மளுக்கு சுவையான டேஸ்டியான Ghee rice தயாராகிடுச்சு. எப்படி தனித்தனியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது போல் ரைஸ் வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக வெந்து வரணும். அப்போ தான் Ghee rice வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ரோஸ்ட் பண்ணி போட்டால் பிடிக்காது, அதனால் நான் செய்யலை. அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம். அதனால் நான் வந்துட்டு நெய் சோறில் ஆட் பண்ணலை. நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி இது மேலே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி அழகாக வெந்து வந்திருக்கு பார்த்திங்களா? தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குது பார்த்திங்களா? நான் சொல்கிற அளவுகளில் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது போல் உதிரி உதிரியான நெய் சோறு தயாராகிடும். ரொம்பவே டேஸ்டியான neeisoru, chicken gravy, chicken 65ஓட பரிமாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.